ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வசுதேவசுதம் தேவம் கம்சசாரூணமர்தனம் தேவகீ ஹிருதயானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய ரேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ராமலக்ஷ்மண வீர ஆஞ்சநேய சகித ராமச்சந்திர பகவானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சுதர்சன ஜெயந்தி. Chakrathazhwar நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதேனும் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு தொடர்ந்து ஒரு அஷ்டம சனி அல்லது ஒரு சனி பகவானுடைய தொந்தரவு, சனி திசை, புதன் திசை, கடன் பிரச்சனைகள். ஒரு புதன் திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். ஒரு சனி தசை நடக்குதுன்னா அந்த வீட்டில் ஒரு நோய் நொடிகள் இருக்குது, நிலையான நோய்கள் இருக்குது, அல்லது அல்லது ஒரு தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்குது, அதிகமான டிப்ரெஷன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போது சாதாரணமாக ஒரு ஜோசியருக்கு போகிறீங்க, ஒன்றுமே தெரியாத ஒரு, இப்போனா இன்றைக்கி எல்லாரும் ஜோதிடர்கள் ஆகிட்டாங்க, நம்ம அதை குறை சொல்ல முடியாது. அனைவரும் ஜோதிடர், அனைவரும் அர்ச்சகராகலாங்கிற மாதிரி, அனைவரும் ஜோதிடர் ஆகலான்ற மாதிரி அவ அவங்க சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நிறைய விளம்பரங்கள். அப்போ அடிப்படை தெரிஞ்சவங்க கூட ஒரு கஷ்டம்னு சொன்னால் அவங்க என்ன எழுதி கொடுப்பாங்கன்னா, வீட்டில் ஒரு சுதர்சன homam பண்ணுங்க, உங்கள் கஷ்டம் தீரும், ஆகையினால வீட்டில் ஒரு சுதர்சன homam செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு கஷ்டங்களை உடனடியாக நீக்கக்கூடிய அப்படி ஒரு homam இருக்கா, வழிபாடு இருக்கா, அல்லது தீமைகளை சுட்டெரிக்கக்கூடிய ஒரு வழிபாடு, அல்லது எதிரிகளை எதிரிகளுடைய தொந்தரவுகளிலிருந்து பக்தர்களை இம்மீடியட்டாக காப்பாற்றக்கூடிய ஒரு வழிபாடு, அப்படி ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னா அது நிச்சயமா சுதர்சன homam, சுதர்சன Chakrathazhwar அப்படிங்கிறதுல எந்த மாறுபட்டு கருத்தும் நமக்கு கிடையாது. அந்த அளவுக்கு Chakrathazhwar வந்து ரொம்ப விசேஷமான பல அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு தெய்வம். அதே சமயத்துல பல சூக்ஷ்மங்கள் இருக்கு அந்த வடிவத்துல. ஒரு அருகோணம் இருக்கும், ஷட்கோணம். ஷட்கோணம்னா இந்த முருகருக்கு சரவண பவ அப்படின்னு எழுதுறோம் பார்த்தீங்களா, அந்த அருகோணம். அந்த ஷட்கோண வடிவ வடிவத்துல தான் இந்த Chakrathazhwar இருப்பார். பொதுவா பெருமாளுக்கும் அக்னிக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் கிடையாது. பெருமாளுக்கும் உஷ்ணத்துக்கும் நெருப்புக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் கிடையாது. சூரியனும் நெருப்பும் இதெல்லாம் சிவபெருமான் உஷ்ணமானவர். பெருமாள் வந்து சந்திர வடிவமானவர், ரொம்ப குளுமைய விரும்பக்கூடியவர், சுகபோகமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். இந்த பெருமாள் நெருப்பு வடிவமா ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கிறார். அந்த நெருப்பு வடிவம் தான் Chakrathazhwar. மற்ற எல்லா வடிவங்களும் நீங்க அயக்ரீவர் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், லக்ஷ்மி நரசிம்மர் எடுத்துக்கிட்டாலும் சரிதான், எல்லாமே உக்ரமான தெய்வமாக இருந்தால் கூட அங்கே நெருப்புக்கு சம்மந்தப்படாது. ஏன்னா பெருமாள் இயற்கையாகவே குளுமையை விரும்ப விரும்பக்கூடியவர். அதனால்தான் அடிக்கடி குளிக்கணும்னு ஆசை இல்லை அவருக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் குளித்தாலே போதும். மழை காலத்தில் மார்கழி மாதத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், வெயில் காலத்தில் காத்தால ஒரு வாட்டி சாயந்தரம் ஒரு வாட்டி குளிப்போம். புழுக்கம் தாங்காது, வேர்வை தாங்காது. அதுவே மார்கழி மாதமாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி குளிச்சா போதும். அதை போல பெருமாள் சந்திரனை அடிப்ப நீரை அடிப்படையாக கொண்டவர், குளுமையானவர். அந்த பெருமாள் அக்னி வடிவமாக இருக்கிறார், ஜுவாலை வடிவமாக இருக்கிறார், நெடு நெருப்பு வடிவமாக இருக்கிறார்னா அது ஒரு அவதாரம். அதுதான் இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அதுதான் இந்த சுதர்சன சக்கர அவதாரம். நீங்க எல்லா பெருமாள் கோவில்லையும் பார்க்கலாம், புதிய கோவில்கள், புராதனமான கோவில்கள், எந்த இடமாக இருந்தாலும் இந்த சக்கரத்தாழ்வாருக்குன்னு தனி சன்னதியில வச்சிருப்பாங்க. இவரை கொண்டு போயிட்டு உள்ளெல்லாம் வைக்க முடியாது. இன்னொரு ஒரு கர்ப்பகிரகத்துக்குள்ளே இந்த சக்கரத்தாழ்வாரை கொண்டு போய் வைக்க முடியாது. சக்கரத்தாழ்வாருக்கு என்று தனி சன்னதி இருக்கும். இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க, கிழக்கு முகம் நோக்கி சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க, மேற்கு முகம் நோக்கி நரசிம்மர் இருப்பாரு. ஒரே கரிசலையில ஒரு வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு முகம் இருக்கும். அந்த ஒரு பக்கத்துல சக்கரத்தாழ்வாருடைய வழி முகமும் உருவமும், இன்னொரு பக்கம் நரசிம்மருடைய உருவமும் இருக்கும். நரசிம்மம் எதங்க சொல்லுது? பக்தர்களுக்கு ஏதேனும் ஒரு இடர்பாடுகள் வருமேயானால், நரசிம்ம அவதாரம் எதை எடுத்து சொல்லுது? ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் அந்த குழந்தை ஹரி ஹரி ஹரின்னு சொல்லிட்டு அந்த நாமாவளியை சொல்லி இருக்குமே ஆனால், ஓம் நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லி இருக்குமே ஆனால், உடனே அந்த பக்தருக்கு எந்த வாழ்நாள் முழுவதும் எந்த காலத்திலும் துன்பம் நேருமேயானால் உடனடியாக நான் வந்து காப்பாற்றுவேன் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடியதுதான் நரசிம்மர் அவதாரம். அதே போலத்தான் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்னங்க அர்த்தம்? எந்த சூழ்நிலையிலும் பயம் சூழுமேயானால், பயமா இருக்கு அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லித்தனா உடனே நீங்க சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு தீபம் போட்டு அவருக்குரிய மந்திரம் சொல்வது சிறப்பு. அப்ப இந்த சுதர்சன ஜெயந்தி, சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி. இது வந்து ஆனி மாதம் வளர்பிறை தசமி திதி, இதுதான் சக்கரத்தாழ்வாருடைய ஜெயந்தி. ஆனால் ஏனைய பெருமாள் ஆலயங்களிலே சித்திரை நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு, நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு ஜூலை நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் கொண்டாடுகிறார்கள். அப்போ ஜூலை நாலாம் தேதி சித்திரை நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டும், ஐந்தாம் தேதி வளர்பிறை தசமி திதியை அடிப்படையாக கொண்டும் இந்த சுதர்சன ஜெயந்தி வழிபாடு செய்யப்படுகிறது. இதுக்கு இந்த சுதர்சன ஜெயந்தியை எப்படி வழிபாடு செய்யணும்? இந்த சுதர்சன சக்கரத்தை எப்படி வழிபாடு செய்யணும்? பயம் நீங்கணும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகணும், வம்பு வழக்குகளிலே வெற்றி பெறணும், வாழ்க்கையில நிம்மதி பிறக்கணும். அப்போ இந்த சுதர்சன ஜெயந்தியை நீங்க என்ன செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், காயத்ரி மந்திரம் என்ன, மூல மந்திரம் என்ன, எத்தனை தீபங்கள் போட வேண்டும், அன்னைக்கு அந்த சுதர்சன சக்கரத்தாழ்வாருக்கு ஹோமத்துக்கு நாம என்ன வாங்கி தரணும், சக்கரத்தாழ்வாருக்கு என்ன புஷ்பத்தால மாலை சாத்த வேண்டும், என்ன நிவேத்தியம் செய்ய வேண்டும், இதையெல்லாம் தான் நாம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அப்போ இந்த சுதர்சன homam ஒவ்வொருவருடைய வீட்டிலும் முடிஞ்சா செய்யலாம். அதுக்கு வாய்ப்புகள் அமையணும், அதான் விஷயம். சந்தர்ப்பங்கள் நாமளே கூட நிறைய இடங்கள்ல, இன்னும் சொல்லப்போனால் வெளி மாநிலங்கள்லாம் கூட சென்று, பெங்களூர், கர்நாடகா, நிறைய இடங்கள்ல நம்ம சென்று அந்த சுதர்சன ஹோமங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கும் தெரியும். நிறைய ஏனைய பக்தர்கள் நம்மளுடைய வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய அன்பர்களுக்கு அதில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த ரெஃபரன்ஸும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்போ இந்த சுதர்சன homam வீட்டில் செய்வது சிறப்பு. ஆனால் அதுக்கான காரணங்கள் இருக்க வேண்டும். அதுக்கு நாள் நட்சத்திரம் அமையணும். அதுதான் நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு. ஒரு வீட்டில் ஒரு homam பண்ணுறீங்கன்னா அன்றைக்கு நாளும் நட்சத்திரமும் தாராபலனும் ஜீவன் நேத்திரன் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அதை வைக்கணும். இந்த ஜூலை ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுக்காக சுதர்சன homam பொதுவான முறையில் நடைபெறுகிறது. நீங்கள் இந்த யாகத்தில் பங்கு பெற வேண்டுமா? உங்களுடைய பிரார்த்தனைகள், பயம் நீங்க, ஆயுள் ஆரோக்கியம் பெறுவதற்கு, வீண் செலவுகளை குறைக்க, வீண் விரயங்களை தடுக்க, அதே போல வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, தீமைகளை தீயிட்டு கொளுத்த, நன்மைகள் ஒரே நேரத்தில் ஒன்று கூடிட, எல்லா காரியத்திலும் எடுத்த நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற்றிட இந்த சுதர்சன homam உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ஹோமத்துக்கு நீங்க என்ன மாதிரியான செயல்படலாம்? பொதுவாக சங்கல்பத்துக்கான கட்டணம், ஹோமத்திற்கான கட்டணம் அதை நீங்க காமனாக பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஹோமத்திற்கான சமித்துக்கள், ஹோம திரவியங்கள், அதே போல தூய்மையான பசு நெய், அன்னம், ஆஜ்யம், சமித்து, மந்திரம், வஸ்திரம், இதை போன்ற தானங்களை தரலாம், வாங்கி தரலாம். பிராமண தட்சணை அதை எடுத்து தரலாம். அதே போல சக்கரத்தாழ்வாருக்கு வாசனையான வெட்டிவேர், என்றுமே வாடாத புஷ்பம்னா அது வெட்டிவேர் தான். இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு பூ மாலை நீங்கள் டெக்கரேட் பண்ணாலும் ஒரு ரெண்டு நாள் போனால் அது வாடிடும். என்றும் வாடாத மாலை அப்படின்னா அது ஒரு வெட்டிவேர் மாலை தான். அதனால ஜம்முன்னு ஒரு வெட்டிவேர் மாலை ஒரு ஆயிரம் ரூபாய் ஆனாலுமே கூட ஒரு வெட்டிவேர் மாலை வாங்கி கொடுத்தீங்கன்னா தினந்தோறும் சுவாமிக்கு நினச்சி நினச்சி அந்த வெட்டிவேர் மாலையை போடலாம். வாசனையாக இருக்கும், சுவாமிக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவர் உஷ்ணமானவர், ஜுவாலை வடிவமானவர். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அப்போ வெட்டிவேர் மாலை போடலாம். நிவேதத்தை பொறுத்த வரையிலே சக்கரான்னம் அவருக்கு ரொம்ப மிகவும் பிடித்தது.
பாயசம்னா மிகவும் பிடித்தது. முந்திரி திராட்சை எல்லாம் ஜம்முன்னு போட்டு அக்கார வடிசல் போட்டு, ஒன்று அக்கார வடிசலாக இருக்கலாம், இல்லைன்னா வெல்லம் கலந்த பருப்பு பாயசமாக இருக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம். சர்க்கரை பொங்கல் நிவேத்தியம் மிக சிறப்பு. அவருடைய மூல மந்திரம் என்ன? ஓம் கிருஷ்ணாஜ கோவிந்தாஜ கோபீஜனவல்லபாஜ பராஜ பரமபுருஷாஜ பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்பர சம்ஹர மிருத்யோர்மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜ்வாலாபரிதராஜ சர்வதீக்ஷோபநகராய ஹும் பட் பரபிரம்மனே பரஞ்சோதிஷே சகசிரார ஹும் பட் ஸ்வாஹா. இதுதான் சுதர்சனுடைய மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை நம்ம நிறைய முறை சாட்டிங் பண்ணணும். ஒரு ஆயிரம் முறை, ஒரு பத்தாயிரம் வச்சு ஒரு ஆயிரம் முறை பண்ணிங்கன்னா அது பத்தாயிரம் முறையாக மாறும். அப்புறம் அதில் பத்தில் ஒரு மடங்கு ஹோமங்கள் செய்ய வேண்டும். அவருடைய காயத்ரி எளிமையான முறையில் காயத்ரி சொல்லலாம். ஓம் சுதர்சனாஜ வித்மஹே மகாஜ்வாலாஜ தீமகி தன்ன சக்கர பிரச்சோதயாத். இதை நீங்கள் நூற்றி எட்டு வாட்டி சாட்டிங் பண்ணலாம். சுதர்சனாஜ வித்மஹே மகாஜ்வாலாஜ தீமகி தன்ன சக்கர பிரச்சோதயாத். சுதர்சனாஜ வித்மஹே சக்கரராஜாஜ தீமகி தன்னோ ஜ்வால பிரச்சோதயாத். இந்த மாதிரி காயத்ரி அந்த மந்திரங்களை ஒரு நூற்றி எட்டு வாட்டி நீங்கள் சாட்டிங் பண்ணலாம். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு. மறைமுகமான பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத வீண் விரயங்கள், பணம் வீணா செலவாகுதுங்க சாமி அப்படின்னு அந்த வீண் விரயத்தை கட்டுப்படுத்தணுமா, செலவீனங்களை குறைக்கணுமா, கடன் அடையணுமா, எதிரிகளுடைய தொந்தரவுகள் வீணா வந்து ரெண்டு பேர் மிரட்டிட்டு போட்டோம், அதிகாரம் பண்றது, மிரட்டுறது, இது இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீங்க தப்பிக்கணுமா, இந்த சுதர்சன ஜெயந்தியை கையில் இடுங்கள், சங்கல்பத்தில் கலந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். என்னைக்கு அந்த சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி நாலாம் தேதியா அஞ்சாம் தேதியான்னு அவங்கள கேட்டு அதுக்கேற்ற மாதிரி வழிபாடு செய்யுங்கள். நம்மிடம் ஜூலை ஐந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை மாபெரும் சுதர்சன homam நடைபெறுகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த சக்கரத்தாழ்வாருக்கு பதினாறு கைகள், ஒரு சில இடங்கள்ல முப்பத்தி ரெண்டு கைகளோடு அவர் அருள்பாலிக்கின்றார். அதே போல இந்த சக்கரத்தாழ்வாருக்கு திருவாழி யாழ்வார், அதே போல திகரி, சக்கரம், சுதர்சனர் இப்படின்னு பல நாமங்களில் அவர் அழைக்கப்படுகிறார். அப்போ எங்கெல்லாம் சுதர்சனுடைய வழிபாடு இருக்கிறதோ அல்லது சுதர்சனுடைய படம் இருக்கிறதோ அந்த இடங்களில் எந்த பயமும் இருக்காது, தைரியம் அதிகரிக்கும், வீரியம் அதிகரிக்கும், விஜயம் அதிகரிக்கும், அறிவாற்றல் சிறந்து விளங்கும், எந்த எதிரியும் உங்களை ஒன்றும் செய்யவே முடியாது என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த sudarshana வழிபாட்டிலே கலந்து கொள்ளுங்கள், homam த்திலே பங்கு பெறுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய ஆலயங்கள் அல்லது உங்களுடைய ஃபேக்டரி, கம்பெனி அல்லது உங்களுடைய வீடுகளில் சௌரியமாக ஒரு நல்ல நாள் பார்த்து சிறப்பான முறையில் இந்த யாகத்தை செய்யலாம் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.